கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய புத்தாண்டு நல் வாழ்த்துதல்களை அருட்தந்தையர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் உங்கள் உறவுகள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒருத்த ஒருத்தவங்க புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிங்க பார்ப்போம், தூக்கம் போயிடும் அப்போ தான், இல்லைன்னா முக்கா தூக்கத்தில் இருப்பீங்க. ஓகே, இன்று நாம் முப்பெரும் விழாவினை கொண்டாடுகிறோம். எத்தனை விழா? என்னென்ன? புத்தாண்டு சொல்லிடுவீங்க கண்டிப்பாக. அடுத்தது இயேசுடைய, சரியா கேட்கலையே, அன்னை மரியாள் இறைவனின் தாய். மூணாவது இயேசு பிறந்த எட்டாம் நாள் என்ன பெயர் வைக்கிற நாள். இந்த முப்பெரும் விழாவினை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவுக்கு இயேசு பிறந்த எட்டாம் நாளிலே இயேசுவுக்கு பெயர் சூட்டுகிறார்கள். என்ன பெயர் வைக்கிறாங்க? இயேசு என்ற பெயரை வைக்கிறார்கள். இந்த பெயரானது சிந்தைக்கு இனிமையானது, காதுகளுக்கு இனிமையானது, பைந்தமிழ் பாவுக்கு நாவுக்கு இனிமையானது. அப்படிப்பட்ட பெயரைத்தான் இந்த பாலன் பாலனுக்கு இயேசு என்ற பெயரை இட்டார்கள். இந்த பெயருடைய வல்லமை என்னவென்று பார்க்கின்ற பொழுது, விண்ணவரும் மன்னவரும் கீழுலகோர் அனைவரும் மண்டிடுவர். அவரது பெயருக்கு அனைவரும் மண்டிடக்கூடிய ஒரு உன்னதமான புகழ்பெற்ற வல்லமை உள்ள ஒரு பெயரைத்தான் சூட்டியிருக்கிறார்கள் பாலன் இயேசுடைய பெற்றோர். அது மட்டுமல்ல, இந்த பெயரின் வல்லமை என்னவென்று பார்க்கின்ற பொழுது, பேதுரு ஒரு கோவிலுக்கு போறாரு. போகின்ற நேரத்தில், உள்ளே நுழைகின்ற நேரத்தில் ஒரு முடவன், ஐயா எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறான். அப்பொழுது என்கிட்ட ஒன்றும் இல்லையா, ஆனால் இயேசுவின் நாமத்திலே உனக்கு நான் கட்டளையிடுகிறேன், எழுந்து நட. இயேசுவின் பெயரால் அந்த முடவன் எழுந்து நடக்கிறான் இன்ஸ்டன்டா.
பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், சிறுவன் தாவீது கோலியாத்து என்ற அரக்கனை கடவுளின் பெயரால் கொல்லுகிறான், வண்ணல்லாமாக்கிறான் என்று இவ்வுலகிலே நாம் கோலியாத்து போன்ற அரக்க தீய செயல்களுக்கு முடங்கி போய் கிடக்கிறோம். இன்னைக்கு அதை விட்டு வெளியே வர்றதுக்கு நம்மளால முடியல, தவிக்கிறோம், கலங்குகிறோம், புலம்புறோம். ஐயோ, இந்த தீய பழக்கத்திலிருந்து என்னை விடு வெளியில வர முடியலையே, அதிலே ஊறி போயிட்டேனே, என்னால் சந்தோஷமா இருக்க முடியல, என்னுடைய குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இல்லையே, நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி கலங்குகிறோம். ஆனால் அதற்கு இயேசுவின் நாமத்தினாலே நாம் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கின்ற பொழுது அந்த தீய பழக்கத்திலிருந்து நம்மால் விடுபட முடியும். அன்புக்குரியவர்களே, ஜெபிக்க வேண்டும், இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்க வேண்டும். நாம் மீட்படைவதற்கு இயேசுவின் பெயரை தவிர வேற எந்த பெயரும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, மீட்படையனா இயேசுவின் நாமத்தினால் மட்டுமே நாம் மீட்படைய முடியும். இயேசுவின் நாமத்தினால் நாம் எதை கேட்டாலும் தந்தையானவர் நமக்கு கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது விவிலியத்தில். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள நாமத்தை தான் இன்று சூட்டியிருக்கிறார்கள், இயேசு என்ற பெயரை சூட்டியிருக்கிறார்கள். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இறைவனின் தாய் என்ற ஒரு பெருவிழாவினை இன்று கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாய் என்றாலே தாயினுடைய சிறப்பு எதில் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அவள் பெற்றெடுத்த மீட்பரில் தான் இருக்கிறது. இறைவனின் தாய் என்ற அந்த சிறப்பு அதிலே தான் இருக்கிறது. மேகத்தை புகழுகிறோம், அது கொடுக்கின்ற மழைக்காக. பசுவை புகழுகிறோம், அது கொடுக்கின்ற பாலுக்காக. மரத்தை புகழுகிறோம், அது கொடுக்கின்ற கனிக்காக. தாயை புகழுகிறோம், அவள் ஈன்றெடுத்த சேயுக்காக. கன்னிமரியாளை புகழ்கிறோம் எல்லாத்துக்கும் மேல. ஏன் நம்முடைய பெரிய அன்னையை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோமே, எதற்காக? அவள் மீட்பரை பெற்றெடுத்ததற்காக. அவள் மீட்பரின் தாயாக இருக்கிறாள்.
இன்றைய திருப்பலியுடைய வருகை பாடலிலே பார்க்கின்ற பொழுது, மரியே தாயே அரசியே, விண்ணையும் மண்ணையும் ஆளுகின்ற அரசனை ஈன்றவள் நீரே என்று சொல்லுகிறது இன்றைய திருப்பலியுடைய வருகை பாடல். பவுலடியார் என்ன சொல்லுகிறாரு? காலம் நிறைவேற்ற போது கடவுள் தாம் ஏக மகனை ஒரு பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்று சொல்லப்படுகிறது எபேசியர் நாலு நாலுல. மரியா எலிசபெத்தை பார்க்க செல்லுகிறாள். அங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, எலிசபெத்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கூறுகிறாள். ஆண்டவர் என்ற அடைமொழியானது இறைவனுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கடவுள் என்றால், இறைவன் என்றால், கன்னிமரியாள் இறைவனின் தாய். அது வெள்ளிட மலையாக இருக்கிறது. ஒரு பையன்கிட்ட ஒரு பெரியவர் கேட்டார், டேய் உங்கள் வீட்டில் உனக்கு யாரடா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் யாரை பிடிக்கும் வீட்டில் ரொம்ப? எங்களுக்கு யாரும் பிடிக்காது சாமி அப்படிங்கிறீங்களா? இல்லை தூக்கத்தில் இருக்கீங்களா? யாரை பிடிக்கும் உங்களுக்கு? அப்பாவை பிடிக்கும், அம்மாவை பிடிக்கும். அவன் என்ன தெரியுமா சொன்னான்? எங்கள் தாத்தாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அந்த பொடிசன் பொடியன் என்னடா அப்பாவையும் சொல்லு அம்மாவையும் சொல்லல, என்னடா தாத்தாவை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்கிறியே, என்னடா விஷயம் அப்படின்னா, அவர் என் பேரில் உயில் எழுதி வச்சிருக்கிறாரு. என்ன எழுதி வச்சிருக்காரா? உயில் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா. அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு இறப்பதற்கு முன்னதாக ஒரு உயிலை எழுதி வச்சிருக்கிறாரு. நமக்கு ஒரு உயிலை எழுதி கொடுத்துருக்கிறாரு. என்ன தெரியுமா அந்த உயில்? அதை தெரிஞ்ச ஏன் சாமி இங்கே வந்து உக்காந்துருக்குறோங்கிறீங்களா? என்ன உயிலை எழுதி கொடுத்துருக்காரு? மீட்பரா? இதோ உன் தாய் என்று யோவான் வழியாக தன்னுடைய தாயையே நமக்கு எழுதி வைத்திருக்கிறாருங்க. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பரிசு எங்க நமக்கு கிடைக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இயேசுடைய கடைசி விருப்பத்தை நிறைவேற்றாத எவனும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன் கன்னிமரியாலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். அப்படிப்பட்ட தனது தாயையே நமக்கு தாயாக கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்.
எனவே அந்த தாயினுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று பார்க்கின்ற பொழுது உலகில் இருக்கிற தாயை பற்றி சற்று சிந்திப்போம். நம்ம வீட்டில் இருக்க அம்மாவுடைய அன்பை நம்ம சுவைத்திருக்கிறோம். மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவரும் தாய் அன்பை கண்டிப்பாக சுவைத்திருக்க வேண்டும். யாரும் எனக்கு எங்கள் அம்மாவை தெரியாது, எங்கள் அம்மாவுடைய பாசம் எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா என் மேலே அன்பே செலுத்தலை அப்படின்னு எவனும் சொல்ல முடியாது. ஸ்காட்லாந்து நாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, ஹச் ஏ கேமரோன் என்ற ஒரு சிறந்த எழுத்தாளர் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார். ஒரு விவசாய பெண், டெய்லி கூலி, அவள் குழந்தை பெற்றெடுத்தாள். ஒரு சில வாரங்கள் தான் ஆனது. ஆனால் வயிற்று பிழைப்புக்காக வேலைக்கு சென்றே ஆக வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவ குழந்தையையும் தூக்கிட்டு வயலுக்கு வேலைக்காக செல்லுகிறாள், கூலிக்காக செல்லுகிறாள். கூலிக்கு சென்றவர் பிள்ளைக்கு பாலை கொடுத்து வரப்புல படுக்க வச்சுட்டு அவள் போய் மற்றவர்களோடு அறுக்கிற வேலையை செய்கிறாங்க, கோதுமை அறுக்கிற வேலையை செய்கிறாங்க. அப்படி அறுத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் யாரும் எதிர்பாராத நேரத்திலே ஒரு ராட்சச கழுகானது வந்து அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்லுகிறது. அதை பார்த்து கதிகலங்கி போன அந்த மக்கள் கத்திக்கொண்டே அதன் பின்னே ஓடுகிறார்கள். ஐயோ குழந்தை, ஐயோ குழந்தை என்று சொல்லிக்கொண்டு. இந்த ராட்சச கழுகோ அந்த குழந்தையை தூக்கி கொண்டு ஒரு மலையினுடைய உச்சியில கொண்டு போய் அதனுடைய கூட்டில் வைக்குது. அங்கு கழுகு குஞ்சுகள் இருக்கின்றன. இது அந்த குழந்தையின் மேலே அமருகிறது. ஓடியவர்கள் மலையினுடைய அடி அஸ்திவாரத்தில் இருக்கிறார்கள். செங்குத்தாக இருக்கிறதே, மேலே ஏறத்துக்கு முயற்சி எடுக்கிறார்கள் ஆண்கள் அனைவரும். யாரும் போய் ஏறின பாடு இல்லை. இந்த தாயானவள் கடைசியில் தா அந்த குழந்தையுடைய அழுக சத்தத்தை கேட்டு தாங்க முடியாமல் இவள் அந்த மலை உச்சிக்கு ஏறி செல்வதற்கு முயற்சி எடுக்கிறாள். நிறைய பேர் தடுக்கிறாங்க, உன் உயிருக்கு ஆபத்து வந்துடும், உன்னால் மேலே மேலே ஏற முடியாது அப்படின்னு தடுக்கிறார்கள். அதை அனைத்தையும் தாண்டி அந்த தாயானவள் அந்த மலை உச்சிக்கு செல்லுகிறாள்.
அந்த கழுகு சும்மா விடுமா? தனது இரையை அவ்வளவு சீக்கிரம் விடல. இரண்டு பேருக்கும் இடையே போராட்டம் நடக்கிறது, போர் நடக்கிறது. கடைசியில் அந்த தாயானவள் வெற்றி பெற்று அந்த குழந்தையை மார்போடு அணைத்து கொண்டு அந்த மலை உச்சியிலிருந்து கீழே பாதுகாப்பாக இறங்கி வருகிறாள். அன்புக்குரியவர்களே, தாயினுடைய அன்புக்கு அது கல்லாக இருந்தாலும் சரி, முள்ளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் பஞ்சு மெத்ததான். எனவே அங்கே கீழே இருந்த அனைவரும் அந்த தாயை மனமாற உளமாற பாராட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சாதாரண தாய்க்கே இந்த அளவுக்கு வல்லமை இருக்கிறது, பாசம் இருக்கிறது, நேசம் இருக்கிறது என்றால் இறைமகன் இயேசுவை பெற்றெடுத்த விண்ணக தாய்க்கு எவ்வளவு ஆற்றல், சக்தி, வல்லமை, அன்பு நம் மீது இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. எனவே தான் நம்முடைய தேவத்தாய் பெண்ணாகிய அன்னையை நோக்கி, அம்மா தாயே எனக்கு இது வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அவள் நமக்கு உடனடியாகவே கொடுக்கிறாள் அன்புக்குரியவர்களே. ஏன்னா அந்த விண்ணக தாயினுடைய கண்களுக்கு பெயர் கருணை, அந்த தாயினுடைய பார்வைக்கு பெயர் பாசம், அந்த தாயினுடைய கரங்களுக்கு பெயர் பரிவு, அந்த தாயினுடைய கருத்துக்கு பெயர் ஈகை, இரக்கம். அப்படிப்பட்ட தாயைத்தான் ஆண்டவன் நமக்கு தாயாக கொடுத்திருக்கிறார், தனது தாயை. அப்போ அந்த தாயினுடைய பரிவன்பிலே நாம் வாழ முற்பட வேண்டும் அன்புக்குரியவர்களே. அந்த தாய் நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது நமக்கு தனது மகனையே அன்றாடம் திருப்பலியின் வழியாக உணவாக கொடுத்து கொண்டிருக்கிறாள். ஆன்மீக உணவை கொடுக்கிறாள். நம்முடைய ஆன்மா மீட்படைய வேண்டும் என்று தனது ஏக மகனையே நமக்காக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறாள் அன்புக்குரியவர்களே. அப்படிப்பட்ட பெருநாயகியானுடைய பிள்ளைகளாக நாம் இந்த மலர்ந்துள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே ஆண்டவன் நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது எண்ணாகமத்திலே ஆறாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணுங்களை மூடுங்க பார்ப்போம். அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை பாதுகாப்பாராக.
ஆண்டவர் தமது திருமுகத்தை உங்கள் மேல் திருப்பி ஒளியால் உங்களை நிரப்புவாராக. ஆண்டவர் உங்களுக்கு அருளை நிறைவாக தந்து காப்பாராக. ஆண்டவர் என்றுமே உங்களோடு இருந்து உங்களை பராமரித்து காப்பதோடு நின்று விடாமல் தனது கண்ணின் மணி போல என்றுமே உங்களுக்கு கோட்டையாக அரணாக இருப்பாராக. தீமை உங்களை அணுகாது, துன்பம் உங்களது கூடாரத்தை நெருங்காது. வல்லமை உள்ள தேவன் இந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு இருந்து உங்களையும் உங்களது உறவுகளையும் சிறப்பான விதத்திலே மகிழ்ச்சியால் பாலன் இயேசு கொண்டு வந்த சமாதானத்தால் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவாராக. இதுதான் ஆண்டவன் இந்த மலர மலர்ந்த புத்தாண்டிலே நமக்கு கொடுக்கிற உண்மையான ஆசீர்வாதம். அன்புக்குரியவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டுமென்றால் செய்ய வேண்டியவை ஒன்றே ஒன்று தான். கன்னி மரியாள் இறை திருவுளத்தை ஏற்படி வாழ்ந்தது போன்று நாமும் இறை திருவுளம் என்ன, இந்த ஆண்டில் இறைவன் நமக்கு என்ன திருவுளம் வச்சிருக்கார் அப்படி என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்ற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது இந்த ஆசிர் அனைத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு, குடும்பத்திலே அமைதியோடு, அனைத்து விதமான துன்பம் இல்லாத ஐஸ்வர்யங்களை பெற்று நம்மால் வாழ முடியும் அன்புக்குரியவர்களே. எனவே அப்படிப்பட்ட ஒரு மேலான நிலையை நம்முடைய தேவத்தாய் பெண்ணாகிய அன்னை நம் ஒவ்வொருவருக்கும், நம்முடைய குடும்பத்தாருக்கும், நமது ஊருக்கும், பெண்ணாகியனுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் இன்றைய திருப்பலியிலே அன்னையின் வழியாக இறைவனை பார்த்து, மூவர் இறைவனை பார்த்து ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.